அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் Russia கொஞ்சம் வெள்ளத்தில் மூழ்கி இருக்கிறது. அதாவது இன்னும் மழைப்பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்கிறனால கசகஸ்தான் தான் கொஞ்சம் அணையை திறந்து விட்டு இருப்பதாக Russia தரப்பில் ஒரு குற்றச்சாட்டு சுமத்தியிருக்காங்க. ஸோ எங்கே எங்கே இருக்கக்கூடிய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, நம்ம நேராக அங்கே போயிட்டு அந்த ஃப்ளட்டோட வீடியோ, அதாவது வெள்ளத்தோட வீடியோ பதிவு பார்த்துட்டு தான் நம்ம மற்ற வேலை பார்க்க போகிறோம். இன்னுமே மிரட்டிட்டு தான் இருக்காங்க. Isreal உம் Iran உம் மாற்றி மாற்றி இன்னுமே மிரட்டிட்டு தான் இருக்காங்க. இன்னும் அதை சார்ந்து சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் தகவல்களை நம்ம பெரிய அளவுக்கு அல அலச போகிறோம்னு இன்றைக்கி மிக முக்கியமான தகவலை உங்ககிட்ட நான் பேச போகிறேன். நான் இன்ட்ரோடக்ஷன் வேண்டாம், நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல நம்ம Russia னுடைய வெள்ள பதிவுகளை பார்த்துடலாம். குறிப்பாக அதிகமான மழைப்பொழிவு எந்த இடத்துல ஏற்பட்டிருக்குன்னா அந்த ஓரன்பர்க் அப்படின்னு இருக்கு இல்லையா, இந்த Russia வுக்கு பக்கத்தில் ஓரன்பர்க், அது பக்கத்தில் ஓரக்ஸ் அப்படின்ற ஒரு பகுதியும் இருக்கும். அது கீழே பாருங்கள் கசகஸ்தான் அப்படின்ற ஒரு பகுதியும் இருக்கிறது. அது நான் உங்களுக்கு இந்த ஓரன் ஓரன்பர்க் அப்படின்ற ஒரு பகுதியை நான் எப்படி உங்களுக்கு வரைபடத்தோடு காட்டினேன் அப்படின்னா, அந்த நீல கலராக தெரியுது பார்த்தியா, அது எல்லாமே இந்த கசகஸ்தானை ஒட்டி லைட்டாக டார்க் கலர் இருக்கும். அதை ஒட்டி தாங்க அந்த ஒட்டுமொத்த வெள்ள பாதிப்போட பதிவுகளே. அந்த நீல கலராக பார்க்குறீங்களா, அந்த நீல கலர் பக்கத்தில் எல்லாமே அதனுடைய ஆறுகளோட மதிப்புகள், அந்த என்ன ஒரு சிம்பிள் மாதிரி இருக்குன்னா அதெல்லாம் வெள்ள பாதிப்புகளோட சிம்பிள். அது எல்லாமே ஒவ்வொரு ஆறோட அளவு பார்த்தோன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு சென்டிமீட்டர் ஒரு ஆறு, இன்னொரு பார்த்தோன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு சென்டிமீட்டர். ஒரு நாளைக்கு அதிகபட்ச மழை வந்து முப்பத்தஞ்சு சென்டிமீட்டர் வரைக்கும் தாங்குன்னு இருக்காங்க. ஆனால் அந்த ஹோல்டிங்கோட ஃப்ளட்டோட வேல்யூ பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு சென்டிமீட்டர் அளவுக்கான அந்த பாதிப்புகள் திடீரென்று மழைப்பொழிவு, மிகப்பெரிய அளவுக்கான மழைப்பொழிவு, அவங்க எதிர்பார்க்காத ஒரு மழை பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு. அதுக்கான வீடியோ பதிவுகளும் பார்க்குறீங்க நீங்கள். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நம்ம பேசியிருந்தோம். I think RK channel அதை பற்றின நம்ம வீடியோ பதிவு கூட போட்டிருந்தோம். ஓரக்ஸ் பகுதியில் ஒரு இரண்டிலிருந்து மூன்று அணைகள் அதிலிருந்து வெள்ள நீர் பெரிய அளவுக்கு வெளியே வந்து பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தியதாக நான் கூறியிருந்தேன். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா அந்த கசகஸ்தான் கீழே இருக்கக்கூடிய பகுதியிலையும் வெள்ளம் அதிகமாக வந்தனால அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஃப்ளோ இப்படி திறந்து விட்டுட்டாங்க இந்த பக்கம். அது அதிகமாக திறந்து விட்டதுனால Russia வுக்கு பாதிப்பு இருப்பதாக Russia தரப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு லட்சம் மக்களை வந்து வெளியேற்றிருப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. ஒரு லட்சம் மக்களை வெளியேற்றுறது மட்டும் இல்லாமல் நிறைய மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்ற இன்னொரு தகவலுமே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே அந்த ஓரஸில் இருக்கக்கூடிய மக்கள் எங்களுக்கு வேண்டிய நிவாரண உதவிகள் உதவிகள் வரல. புடின் அவர்களுக்கு எதிரான ஒரு போராட்டம், ஷேம் ஷேம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போராட்டத்தை முன்னெடுத்துட்டு இருந்தாங்க ஒரு பக்கம். இப்போ இன்னும் பாதிப்புகளை மீட்டுக்கொண்டே இருக்க இருக்க அதனுடைய தாக்கம் குறையவே இல்லை. கசகஸ்தானில் இருக்கக்கூடிய அந்த அணைகள் திடீர்னு திறக்கிறாங்க. ஸோ இந்த பக்கம் திடீர்னு அணைகள் உள்ளே வருது. எட்டாவது எல்லா பக்கமும் சூழ்ந்துக்கிட்டதுனால பெரிய பாதிப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ போர்க்கால சூழ்நிலையில் இந்த ஒரு சூழ்நிலை ஆக்சுவலாக இந்த பகுதியில் பெரிய அளவுக்கான போர் சூழல் இல்லை. Ukraine Ukraine ஐ ஒட்டி தலைநகர் வரைக்கும் தான் பெரிய அளவுக்கான ஒரு பாதிப்புகள் இருக்குது Russia வுக்கு, இந்த பக்கம் இல்லை. ஸோ இந்த வெள்ள பாதிப்புகளை தான் பெரிய அளவுக்கு ஒரு பேச பொருளாக இருக்கிறது இப்போ Russia வில். Russia is flooding, ஒட்டுமொத்த Russia வும் மூழ்கி இருப்பதாக சொல்கிறாங்க. ஒட்டுமொத்த Russia வில் அந்த கீழே இருக்கக்கூடிய கசகஸ்தான் பகுதியில் இருக்கக்கூடிய பகுதிகள் மட்டும் சொல்லப்படுகிறது. சரி, ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட், போதும்பா, நாங்கள் பயந்துட்டோம், நீங்களும் பயந்துருங்க, சரியா? யாருக்கு இந்த கோரிக்கை அப்படின்னா இஸ்ரேலுக்கும் Iran உக்கும் நான் ஃபைனலாக இன்டர் இந்த இந்த வீடியோ பதிவில் நான் வைக்கலான்னு இருக்கேன். காரணம் என்னென்னா, போதும், எல்லாருமே நம்ம பயந்துட்டோம், கரெக்டாக. ஏன் அப்படின்னா இந்த சன் யூஎஸ் சன் அப்படின்ற ஒரு பத்திரிக்கை என்ன பண்ணியிருக்காங்க, இந்த புகைப்படத்தை வெளியிட்டிருந்தாங்க. இது எல்லாமே அவங்களுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ், அதாவது இப்போ புதுசாக அவங்க Russia வோட இணைந்து இல்லை வேறு அவங்க தனிப்பட்ட முறையில் அராக், ஃபார்டோ அது மாதிரி நான் மொத்தம் ஐந்து பகுதியில் ப்ரொடக்ஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க, நியூக்ளியர் வெப்பனை தயாரிச்சிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல Isreal கூடிய விரைவில் தாக்கல் நடத்தப் போகிறது அப்படின்ற ஒரு அறிவிப்பு யார் கொடுத்தது? இந்த யூஎஸ் சன் அப்படின்ற ஒரு பத்திரிக்கை வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. சரி, இதோட விட்டார்களா? Iran உடைய எம்பி என்ன பண்ணிட்டாரு, அப்படி மட்டும் பண்ணிட்டாங்கன்னா நானூறு செகண்டு நானூறு செகண்டில் அவங்களுடைய டியாமனோ அப்படின்ற ஒரு ஃபெசிலிட்டிஸ், நியூக்ளியர் ஃபெசிலிட்டி இருக்கக்கூடிய பகுதி தர மட்டம் கம்ப்ளீட்டாக காலி பண்ணிடுவோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சரி, மறுபடியும் ஓடி வந்து முதல்ல இருந்து யார், இஸ்ரேலினுடைய ஃபாரின் மினிஸ்டராக இருக்கட்டும், Iran உடைய ஃபாரின் மினிஸ்டராக இருக்கட்டும், அவங்க மட்டும் அப்படி ஒரு தாக்கல் நடத்துனாங்கன்னா Iran எந்த பகுதியில் நாங்கள் நுழையாம நாங்களாம் விட மாட்டோம், Iran உக்குள்ளேயே தாக்கல் நடத்துவோம்னு இவங்க இவங்க பதிலுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க மட்டும் அப்படி பண்ணாங்கன்னா அவங்கள காலி பண்ணிடுவேன்றாங்க. ஐயா, எனக்குள்ள ஒரு ரெக்வஸ்ட் என்னன்னா, போதும், நீங்கள் ரெண்டு பேருமே பெரிய வீரசாலிகள், பலசாலிகள், நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம், இதுக்கு மேலே எங்களை பயமுறுத்தாதீர்கள், போதும் உங்களுடைய வீர வசனங்கள் போதும் ஐயா, போதும், இனிமேல் நாங்கள் களத்தில் பார்த்துக் கொள்கிறோம். இதுதான் என்னுடைய ஃபைனல் ரெக்வஸ்ட்டாக இருக்குது. இதுக்கப்புறமும் நான் இதை வந்து பெருசாக அப்படியே ஆஹா தாக்கல் நடத்த போகிறார்கள், ஓஹோ தாக்கல் நடத்த போகிறார்கள் அப்படின்னா நீங்கள் ம் நாங்கள் வெளியே கிளம்புறோம் நீருவீங்க. கரெக்டாக கரெக்டுங்களா இல்லையா? போதும் சாமி, போதும், உங்கள் மிரட்டெல்லாம் போதும். அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு கரெக்டாக இருக்கலாம், எல்லாமே ஓகேவாக இருக்கலாம், எல்லாருமே நாங்கள் பயந்துக்கிட்டோம். ஆமாம், வேறு வழி இல்லை, முடிச்சுக்கலாம் இதோட சரி. ஒன்றே ஒன்று என்னென்னா, இன்று வந்து ஐஆர்ஜிசி பெரிய அளவுக்கு மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம்லாம் வந்து டெஸ்டிங் எடுத்திருக்காங்க. டெஸ்டிங்னா எல்லாமே கரெக்டாக வெடிக்குதா இல்லையான்ற மாதிரி சொன்னாங்க. இன்னும் ஒரு சில வீடியோ பதிவுலாம் வெளியிட்டிருந்தாங்க. அதாவது இஸ்ரேலுக்கு மிரட்டல் விடுற மாதிரியான வீடியோ பதிவுகள்லாம் வந்து வெளியிட்டிருந்தாங்க. நான் அந்த அவங்க கிட்ட காட்டல போதும், இன்னும் கொஞ்சம் நீங்கள் பயந்த பயப்பட ஆரம்பிச்சிருவீங்க, நைட் அப்புறம் உங்களுக்கு தூக்கம் வராது, எந்த நேரத்துலையும் தாக்கல் நடத்த வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் தூங்காமல் போயிடுவீங்க. அதற்காக நான் நிறுத்துகிறேன். இதோடு இதோட அந்த சமாச்சாரத்தை நிறுத்தி விடுகிறேன். நம்ம வேறு ஒரு பதிவுக்கு கிளம்புவது நம்மளுக்கு சால சிறந்தது. சரி, என்ன மிகப்பெரிய ஒரு பதிவு அப்படின்னா, ஹமாஸுக்கு கொஞ்சம் நெருக்கடிகள் வந்து வருதுங்க. காரணம் என்னென்னா, திடீர்னு இந்த பேச்சுவார்த்தை சைரோவில் ஃபெயிலர். ஹமாஸ் தரப்பு என்ன சொல்லிட்டாங்கன்னா, முழுமையாக படைகள் வெளியேறி சீஸ்பயரை கொண்டு வந்தால் மட்டும்தான் நாங்கள் பணைய கைதிகளை வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் திடீர்னு இப்போ என்ன ஒரு சந்தேகம் வருது அப்படின்னா, அவங்க சொல்லப்படுகிற தரவுகள் அவங்கக்கிட்ட நேம் லிஸ்ட் இருக்கிறதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா, ஊடகங்கள் எல்லாமே டைம்ஸ் ஆஃப் Isreal ஆக இருக்கட்டும், இல்லை இன்னும் ஒரு சில ஊடகங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆல்மோஸ்ட் நூறு பேர்த்துக்கு மேலே இருக்கிறதுல ஒரு நாற்பது பேர் தான் உயிரோடு இருக்காங்களா அப்படின்ற ஒரு தகவல் கசிந்திருக்கிறது. இப்போ Isreal தரப்பில் என்ன கேட்குறாங்கன்னா, நாங்கள் வந்து வெதர் விடுறோமோ விடலையோ அது வேறு விஷயம், ஆனால் இவ்வளோதான், கான்யூனிஸ்ட் பகுதியிலேருந்து வெளியேறிட்டோம், அங்கே எங்கள் படைகள் இருக்கும், நீங்கள் பணைய கைதிகளை ஒரே அடியாக நீங்கள் விட்டு தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. அது எல்லா தரப்புலையும் வந்து ப்ரெஷர் கொடுக்குறாங்க. ஒன்று. இரண்டாவது என்னென்னா, எத்தனை பேர் உயிரோடு இருக்கிறாங்க, அது வந்து பெரிய ஒரு ப்ரெஷராக இருக்கும். ஒன்று, ஹமாஸ் தரப்புலேருந்து வீடியோ பதிவுகளை எடுத்து வெளியிட்டு இத்தனை பேர்லாம் வந்து உயிரோடு இருக்காங்க அப்படின்ற ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுத்தாதான் அடுத்த லெவலுக்கு இது மூவ் ஆகும். அப்படி இல்லை அப்படின்னா ஹமாஸ் தரப்பில் வந்து இன்னும் கொஞ்சம் நெருக்கடிகள் அதிகமாகும். காரணம் என்னென்னா, இன்றைக்கி Isreal தரப்பில் கூட என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அமெரிக்கா தரப்பில் உறுதிப்படுத்தியிருந்தாங்க, பைடன் தரப்பில் ஒரு ஆறு வாரம் கொஞ்சம் கேப் கொடுங்க, ஆறு வாரத்தில் கான்யூனிஸ்ட் பகுதியில் கொஞ்சம் பிரச்சனைகள் சரியாகட்டும், அவங்களுக்கான உணவுப் பொருட்களோ இல்லை மருந்தோ எல்லாமே போகட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுங்க, எங்களுடைய ப்ரெஷராக கூட நீங்கள் எடுத்துக்கோங்க, வேறு வழி இல்லை, இது வந்து எங்களுடைய அழுத்தங்கள் இல்லை ரெக்வஸ்டாக எடுத்துக்கோங்கன்னா அதுக்கு நாங்கள் ஒத்துக்கிட்டோம், விட்டுட்டோம், இப்போ அமைதி ஏற்படுத்திகிட்டு இருக்கோம், அமைதியும் இருக்கிறது. இதுக்கப்புறமும் நீங்கள் திருப்பி திருப்பி கண்டிஷன் வைக்கிறீங்க அப்படின்னா whether it will be doubt அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து எனக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க. இப்படி ஒரு நிகழ்வு நடக்கும் பட்சத்தில் என்னாகும் அப்படின்னா, இத்தனை நாள் ஹமாஸுக்காக இருந்த ஒரு சில நாடுகள், குறிப்பாக யூகே வந்து பெரிய அளவுக்கு விமர்சனம் கொடுத்தாங்க Isreal மீது. ஜெர்மனி ஒரு படி மேலே போயிட்டு உங்களால் நாங்கள் அசிங்கப்பட்டு யூஎன் எங்களை திட்டிப்பட்டாங்க அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் வருத்தத்தில் இருக்காங்க. எல்லாருமே இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ இவங்க பக்கம் ஒரு பக்கம் சாய்வாங்க. இதுதான் அமெரிக்கா வந்து எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறது. என்ன காரணம்னா, அவங்க இப்போ இந்த பக்கம் பேக் எடுத்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, பணைய கைதிகள் உயிரோடு இருக்காங்களா இல்லையா, இல்லை பாதிக்கு மேலே இறந்து போயிட்டாங்களா இல்லையா, இதுதான் அவங்களோட பிரதான நோக்கமாக இருக்கிறது. இது வெளிப்படுத்த வேண்டியது ஹமாஸினுடைய பிரதான கடமை பிரதான கடமை. காரணம், போப் பிரான்சிஸ் அவர்கள் கூட என்ன சொல்லியிருந்தாருன்னா, போதும், ஆறு மாதம் நீங்கள் சண்டை போட்டது போதும், சீஸ்பயரை ஏற்படுத்தி ஆளாளுக்கு அவங்க வழியை போய் பார்த்துட்டு பணைய கைதிகளை உடனடியாக விடுவிக்கிற வழியை பாருங்கள், சாந்தம் ஸ்வரூபமாக அமைதியாக போங்க, என்ன உங்களுக்குள்ள சண்டை இருக்கும் அப்படின்ட்டு அவர் வந்து ரொம்ப டென்ஷனாகி தான் வந்து பேசியிருந்தார். ஸோ இதையெல்லாம் தாண்டி இந்த கலவரங்கள் இந்த பக்கம் பேசுகிற சமயத்தில் கூட நேற்று கூட என்னாச்சு அப்படின்னா, இஸ்ரேலுடைய எலியாட் பகுதியில் திடீர்னு ஒரு ட்ரோன் எங்கிருந்தோ வந்து பறந்து வந்திருக்கு. திடீர்னு என்ன பண்ணாங்க, இடைமறித்து தாக்கல் நடத்திட்டாங்க. ஆனால் அதற்கான கிளைம் யாராவது பண்ணாங்கன்னா யாருமே கிளைம் பண்ணல, யாருமே கிளைம் பண்ணல, யாருமே பண்ணல. ஆனால் திடீர் தாக்குதலே நாங்கள் முறியடிக்கப்பட்டிருப்பதாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் ஃபைனல் ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, இன்று ஏன் ஹமாஸுக்கு வந்து வேறு ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா, இன்று Isreal என்ன பண்ணிட்டாங்க, வெதர் இந்த வீடியோ பதிவை பற்றி ஆராய்ச்சிகள் ஒரு பக்கம் போனாலும் இந்த வீடியோ பதிவு நீங்களும் தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ பதிவில் என்ன வருது அப்படின்னா, நேற்று வந்து கான் யூனிஸ் பகுதியில் முழுமையாக எல்லா வாகனத்தையும் விட்டுட்டாங்க. மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளுக்கு வாகனம்லாம் விட்டுட்டாங்க. பட் அந்த வாகனங்களில் இருக்கக்கூடிய மேலே இருக்கக்கூடிய நபரெல்லாம் வந்து ஹமாஸுக்கு சேர்ந்த நபர்கள். எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா, வலுக்கட்டாயமாக அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே பெரிய கேதர் பண்ணால் கூட அவங்க நேராக அவங்க இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு எங்கெங்கே வச்சுருக்காங்களோ அங்கே தான் கொண்டு போயிட்டுருக்காங்க. இது வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களையே அவங்க வந்து கொடுக்காம அவங்களுக்கு கொண்டு போய் பதுக்கி வைக்கிறதுலாம் ரொம்ப குறியாக இருக்கிறாங்க, முழு மூச்சில் ஈடுபட்டு இருக்காங்கன்ற ஒரு வீடியோ பதிவை இன்று ஐடிஎஃப் வந்து வெளியிட்டிருக்காங்க. வெதர் ஹமாஸ் தரப்பில் கொண்டு போய் வச்சுட்டு நாங்கள் பொறுமையாக கொடுக்குறோன்னு சொல்ல விளக்கங்கள் ஒரு பக்கம் கொடுக்கப்பட்டாலும், இல்லை வேறு ஒரு விளக்கங்கள் வேறு ஏதாவது கொடுக்கப்பட்டிருந்தாலும், ஆனால் இந்த ஒரு குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை ஹமாஸ் தரப்பில் இருக்கிறது. ஏன் எல்லாத்தையும் மேலே ஒரு ஆளை போட்டு அது ஒரு சில கண்ணை இது கட்டையெல்லாம் வச்சுக்கிட்டு ஏன் வலுக்கட்டாயமாக எடுத்துகிட்டு போகிறீங்க எல்லா வாகனத்தையும் அப்படின்ற ஒரு கேள்வி ஐடிஎஃப் தரப்பிலிருந்து கேட்குறாங்க. அதாவது இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் போர் சார்பாக இந்த ஒரு வே வீடியோ வெளியிட்டு இடன் டனல்ஸ் இன்னுமே இருக்கிறது, அந்த இடன் டனல்ஸுக்கு கொண்டு போய் வைக்கிறாங்கன்றாங்க. எனக்குள்ள இன்னொரு கேள்வி என்னென்னா, நீங்கள் தான் எல்லா இடன் டனல்ஸுமே அழிச்சிட்டேன்னு சொல்கிறீங்களே, அதையும் மீறி வேறு எங்கே கொண்டு போய் வைக்கிறாங்க? அதுதான் எனக்கு பிரதான கேள்வியாகிறது ஒன்று, கேள்வி நம்பர் ஒன்று. கேள்வி நம்பர் இரண்டு என்னென்னா, இதற்கு ஹமாஸ் தரப்பில் நிச்சயம் விளக்கங்கள் கொடுக்கவில்லை என்றால் மேலும் இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ Isreal இத்தனை நாள் நிறுத்தி வச்சது கரெக்டு தான்பா அப்படின்ற ஒரு அசம்ஷனுக்கு வந்துடுவாங்க இல்லையா? ஸோ இதுக்கு என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் இந்த வீடியோ பதிவு காலையிலேருந்து சர்க்குலேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நாங்கள் திடீர்னு திறந்து விடப்பட்ட மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய அத்தனை லாரிகளும் ஹமாஸ் வந்து வலுக்கட்டாயமாக கடத்திட்டு போகிறாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வெதர் அந்த லாரியில் இருக்கக்கூடிய டிரைவர்கள் வெளியே வந்து சொன்னால் தான் அதுக்கான முழு விளக்கங்களும் நம்மளுக்கு கிடைக்கும். பட் ஆனால் இப்போதைக்கு இதுதான் சொல்லுவாங்க, அமெரிக்கா இதுதான் பிரதானமாக பேசுவாங்க. அதனால தான் அமெரிக்கா இன்றைக்கி காலையில் கூட அஸ்டின் லாய்டு அஸ்டின் அவர்கள் வந்து Isreal தரப்பில் எந்த ஒரு சிறு விளைவுகள் கூட மக்களுக்கு சிறு துரோகம் கூட செய்யவில்லை, சிறு இனப்படுகொலை கூட செய்யவில்லை, அந்த அளவுக்கு மிக நேர்மையை பார்க்கிறேன் நான் இஸ்ரேலிடம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே Isreal யுஎன் செக்யூரிட்டி கவுன்சிலில் போயிட்டு நீங்கள் ஃபேக் ப்ரொபகண்டாவை நம்பி எங்களுக்கு எதிராக நீங்கள் பேசுகிறீங்க, போலியை மட்டுமே நம்பி நம்புகின்ற உலகம் வந்து அது ஹிட்லருக்கு சமமான ஒரு கொள்கையை வந்து United Nation Security Council follow பண்ணுறீங்கன்னு ஒரு கடுமையான ஒரு குற்றச்சாட்டு அந்த பக்கம் வைக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கலாம், என்ன நிகழ்வுகள் நடக்க போகிறது, இனி அதுக்கான விளக்கங்கள் என்ன கிடைக்க போகிறது, பணைய கைதிகள் உயிரோடு இருக்கிறார்களா இல்லையா, அதுதான் இங்கே ஒரு கொஷின் மார்க்கை போட்டு அந்த ஒரு நிகழ்வை முடிச்சுட்டு நேராக நம்ம யூரோப்பியன்கிட்ட நிறைய பேச வேண்டியது இருக்கிறது அவங்கக்கிட்ட.
ஜோசப் போரல் அவர்கள் வந்து ஒரு புலம்பி தள்ளிட்டார் மனுஷன். யார் இவர் அப்படின்னா ஃபாரின் பாலிசியோட தலைவர். இவர் என்ன சொல்லிட்டாருன்னா, இங்கே பாருங்கள், யூரோப் யூனியனில் மட்டும் நூறு, எத்தனை நூறு பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் இருக்குது. நூறில் வெறும் ஏழு தான் கொடுத்துருக்காங்க, ஏழு ரெண்டு டேமேஜ் ஆயிடுச்சு. அந்த மனுஷன் என்ன கேட்குறாரு பாவம், அட உங்களால் ஏழு தான் முடியுதுன்னா அட ஒரு பத்தாவது கொடுங்கப்பான்னா மனுஷன் வரல, என்ன வரல, மனுஷு வரல அவங்க கிட்ட. இதுதான் ஏன் உலகன்ற மாதிரி வந்து இந்த டிஃபென்ஸ் சிஸ்டம் Ukraine உக்கு வந்து உதவி பண்ணுன்றக்காரு. உனக்கு என்னப்பா, நீ வந்து இந்த படத்தில் தான் சொல்லுவாங்களே, உனக்கு என்னப்பா நீ பைத்தியம் என்னன்னாலும் பேசுவ, நாங்களும் பண்ணுன்ற மாதிரி, உனக்கு என்னப்பா நீங்கள் பாட்டு சொல்லுவீங்க, கடைசியில் ஏதாவது பிரச்சனைன்னு வந்தால் நம்மளை யாருப்பா பாதுகாக்கிறதுன்னு இவங்க நினச்சிட்டு வச்சுருக்கிறாங்களா? ஏதாவது இப்போ என்ன நூறு கொடுக்க கூட தயாராக இருப்பாங்க, அது எது செயலில் இருந்துருக்குன்னு அவங்களுக்கு தெரிஞ்சால் தானே கொடுக்கறதுக்காங்க. ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக கொடுக்க மாட்டாங்கல்ல, செயலிருந்து போய் கொஞ்சம் ஓரளவுக்கு ஒர்க் ஆகிறது தானே Ukraine கொடுக்க போகிறாங்க. அதனால் இதுக்கப்புறம் கண்டுபிடிப்பாங்க. இருந்தாலும் ஒரு குற்றச்சாட்டு. இது இவ்வளோ கவலைப்படுற ஃபாரின் பாலிசியோட தலைவர் ஜோசப் போரல் அவர்கள், இரசில் தீப்பொறி திருமூச்சோட தங்கச்சி உரசல்லா வாண்டர்லையான் அவர்களாக கூட இருக்கட்டும், இன்று கூட என்ன பண்ணியிருக்காங்கன்னா யூரோப்பியனோட பத்திரிகைகளே இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா போசச்சாக இருக்கட்டும், இல்லை கான்டினென்டலாக இருக்கட்டும், ஃபோர்வியாவாக இருக்கட்டும், இல்லை மிக முக்கியமான கம்பெனிகள் எல்லாமே வந்து வேலை இழப்புகள் கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட ஜாப்பை வந்து குட் பண்ணியிருக்காங்களாம். ஏன்னா Ukraine Russia வாரனால நம்ம அடுத்தடுத்து போடப்படுகிற பொருளாதார தடையினால் நம்ம கம்பெனிக்கு வருகிற டிமாண்டெல்லாம் குறையுது. நம்ம Russia பேஸ் பண்ணி இருந்ததுனால வேறு வழி இல்லை தெரியல, அதான் எனக்கு வேறு வழி தெரியல, க்ளோஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அங்கே க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா இந்தியாவுமே பாதிக்கப்படும் அங்கே. ஏன்னா இது எல்லாமே சப்ளை செயின் தானே, எல்லா கம்பெனிகளும் எல்லா இடத்துலையும் வந்து சப்ளை செயினாக தானே இருக்கும். அதனால் ஆல்ரெடி வந்து ஐடி துறையில் நிறைய வேலை இழப்புகள் சந்திச்சுட்டு தான் இருக்கும், இல்லை இல்லைன்னா சொல்ல முடியாது. Russia Ukraine வாருக்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா உலகளாவிய தாக்கத்தில் இந்தியாவும் சேர்ந்து தான் பாதிக்கப்பட்டிருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் இதில் யூரோப்பிய யூனியன் நேரடியாகவே அவங்க அதிகமான பாதிக்கப்பட்டிருக்கும் போது அதுக்கும் கொஞ்சம் சேர்த்து வருத்தப்பட்டீங்கன்னா பரவாயில்லையே அப்படின்ற ஒரு ஆதங்கம் தான். ஹங்கேரியோட பார்லிமெண்ட்டில் என்ன பண்ணிட்டாங்கன்னா அப்ரூவ் கொடுத்துருக்காங்க இந்த treaty of conventional armed force in Europe. Treaty of conventional armed force of Euro யூரோப்னா நேட்டோவை தவிர மற்ற யூரோப் யூனியனில் இருக்கக்கூடிய நாடுகள்லாம் ஆர்மியெல்லாம் ஒன்றா சேர்ந்து நம்மளை பலப்படுத்தணும் வலுப்படுத்தணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருந்தாங்க. அதில் நாங்கள் இப்போதைக்கு சேரல, போதும், நாங்கள் நேட்டோ நாடுகள் பண்ணுற செலவே எங்களுக்கு போதும், இதில் இது வேறு சைடாக உங்களுக்கு வேறையா எல்லாம் அவங்க பார்த்துப்பாங்கன்ற மாதிரி வந்து ஹங்கேரி தரப்பில் ஒரு மிகப்பெரிய முடிவு எடுத்திருக்காங்க. கூகுள் நிறுவனத்திற்கு Russia ஐம்பது மில்லியனுக்கு மேலே ஃபைன் போட்டிருக்காங்க. ஏன்னா குறிப்பிட்ட வீடியோ பதிவுகளை தவறான முறையில் இன்னும் கூகுள் சர்ச் பண்ணால் இருந்துகிட்டே தான் இருக்குது. Ukraine மீது தவறான பிம்பத்தை நீங்கள் கட்டமைச்சிட்டு இருக்கீங்க, இதை உடனடியாக நீக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கப்பட்டதற்கு கூகுள் நீக்கவில்லை. எப்பொழுது நாங்கள் கேட்ட கோரிக்கையை நீங்கள் நீக்கவில்லையோ நாங்கள் கேட்ட ஃபைனை கொடுத்துட்டு நீங்கள் போயிடுங்கப்பா அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய கோர்ட்டு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. இது எங்கே நம்மளுக்கு ஞாபகம் வரும்னா பிரேசிலில் இன்னும் அது ஒரு பேசு பொருளாக இருக்கிறது.
எலன் மஸ்கோட பிரச்சனையும் ஓவராலாக அந்த பிரச்சனை வந்து பேச பொருளாக இருக்கிறது. இல்லை, இன்னும் நம்ம காலையில் உங்ககிட்ட ஒரு தகவல் நான் சொல்லியிருந்தேன். லாய்டு அஸ்டின் அவர்கள் வந்து கடுமையான எச்சரிக்கை கொடுத்துட்டாரு. யாருக்கு? Ukraine உக்கு. நீங்கள் வந்து ஆயிரம் தான் சொல்லுங்கள், இதுக்கப்புறம் Russia னுடைய எண்ணெய் வளங்கள் மீது நீங்கள் தாக்கல் நடத்தக்கூடாது. கிட்டத்தட்ட பதினாறு பர்சன்டேஜ் வந்து அவுட்புட் குறைஞ்சி போச்சு உலகளாவிய அளவில். இன்னும் ஒரு இருபது பர்சன்ட் தாண்டிச்சு அப்படின்னா நம்மளே ஒரு பேரல் இப்போ எண்பத்தி மூணு ரூபாயிலேருந்து எண்பத்தஞ்சு ரூபா ஆகுது, நூற்றி பத்து ரூபா நூற்றி இருபது ரூபா போயிடும். ரொம்ப கடினமான காலகட்டத்துக்கு வந்துடும். கேர்ஃபுல்னு இருக்காங்க, அவங்களும் பிரச்சனையில் இருக்காங்க. அதனால் இப்போ என்ன சொல்லிட்டாங்க, இப்போதைக்கு ஏடிஏசிஎம்எஸ் கிடையாது, பேட்ரியாட்டிக் கிடையாது, ஆப்ரஹாம் டேங்க் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஒரு நூற்றி முப்பத்தி ரெண்டு மில்லியன் கொடுத்து ஏதோ ஒரு சின்னதாக கொள்ளு பட்டாசு வெடிக்கிற ஒரு இது மாதிரி கொடுக்குற, அதை மட்டும் வச்சுக்கோங்க, மீதெல்லாம் எதுவுமே கொடுக்க முடியாது. காரணம் என்னவென்றால் நீங்கள் எங்கள் பேச்சை கேட்கல. அது இல்லாமல் நாங்கள் ஆயுதங்கள் கொடுத்தால் உள்ளே சென்று நீங்கள் தாக்கல் நடத்தி விடுவீர்கள், முடிச்சிருன்ட்டாங்க, அவ்வளோதான், நாங்கள் கொடுக்க மாட்டோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரி, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து நம்ம மற்ற செய்தியை பார்க்க ஆரம்பிக்கலாம். அர்மீனியா இருக்காங்கல்ல, அர்மீனியாவுடைய நிக்கோலஸ் பாஷியம் அவர்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க பிரைம் மினிஸ்டர்கிட்ட. இப்போ நீங்கள் யூரோ யூரோப் யூனியன் கிட்ட அமெரிக்கா கிட்டலாம் பெரிய அப்படியே நட்பு பாராட்டி அவங்களால அர்மீனியா அசர்பைஜானுடைய பிரச்சனையை அமைதி ஏற்படுத்த முடியும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லப்பட்டதற்கு, யாராலையும் எந்த ஒரு தனிப்பட்ட வெளிநாடுகளாலையும் வந்து அமைதி ஏற்படுத்த முடியாது, ஒன்லி என்னால் மட்டும்தான் முடியும் அப்படின்றது அறிவுபூர்வமாக இந்த இடத்துல சொல்லியிருக்கிறார். பரவாயில்ல, இந்த இடத்துல கொஞ்சம் விவரமான பதில் சொல்லியிருக்கிறான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவரை பெரிய அளவுக்கு ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க. அமெரிக்காவுக்கு இந்த மாதிரியான ஒரு ப்ரெஸ் செக்ரட்டரி, அதாவது சீனாவுக்கு இருக்கிற மாதிரியான ஒரு ப்ரெஸ் செக்ரட்டரி வந்து மாவோ நிங் அப்படி அவர் மாதிரி வந்து தேவைப்படுறாங்கன்ற மாதிரி இன்னைக்கு காலையிலேருந்து ட்ரெண்டாக இருந்தார். என்ன ஒரு ட்ரெண்ட் அப்படின்னா, தென்சீன கடல் பகுதியில் taiwan, தென்கொரியா, ஜப்பான், அமெரிக்கா கூட்டு இராணுவ பயிற்சி மேற்கொள்கிறாங்க. எதற்காக? சீனாவை மிரட்டுறதற்காக. அமெரிக்காவுடைய கொள்கைகள் என்ன? உலகம் முழுவதும் அமைதியையும் சாந்தத்தையும் சாந்த ஸ்வரூபத்தையும் ஏற்படுத்துவதுதான். உலகம் முழுவதும் அமைதியாக சாந்தமாக இருப்பது தான் அவங்களோட நோக்கம் இல்லையா? அதானே கரெக்டு. தீவிரவாதிகளை ஒழித்து விட்டு எல்லா நாடுகளும் அமைதியாக இருக்கணும், அதானே அவங்களோட நோக்கம். சரி, உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி, இதெல்லாமே அவங்க கேட்டது தான். ஒரே ஒரு கேள்வி. இப்போ உங்கள் முன்னாடி ஒருத்தர் வந்து அப்படியே மசில்ஸை மடக்கி அப்படி இப்படி அடிக்கிற மாதிரி வந்து வா அமைதிக்கு வா அமைதிக்கு வா அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த இடத்துல அமைதிக்கு போவீங்களா சண்டைக்கு போவீங்களா? நீங்களே சொல்லு. சரியான ஆளாக இருந்தால், நீ சரியான மீசை வச்ச ஆளாக இருந்தால் வா அமைதிக்கு வா அப்படின்னு நீங்கள் வந்து அப்போ அடிக்க போகிற மாதிரி நீங்கள் முன்னாடி மசில்ஸை மடக்கி அப்படி இப்படி பண்ணி இப்படி சுற்றி சுற்றி காட்டினா நீங்கள் என்ன எடுத்துக்குவீங்க? உங்கள் மனசுக்குள்ளே உங்களுக்கு என்ன தோணும் சொல்லுங்கள். அந்த ஒரு வேலையை தான் பண்ணிகிட்டு இருக்கு இப்போ அமெரிக்கா. எங்கள் நாட்டுக்கும் taiwan உக்கும் மற்ற நாடுகளுக்கும் அமைதி ஏற்படுத்துகிற நோக்கத்தில் அமெரிக்கா இருக்கும் பட்சத்தில் ஏன் எங்களை பயம்புறுத்தி மசில்ஸோட ஃப்ளஷ் எல்லாம் மடக்கி எங்ககிட்ட ஏன் வீரத்தை காட்டணும்? நான் கே என்னோட கேள்விக்கு பதில் சொல்லிட்டாங்கன்னா போதும். இந்த கேள்விகளுக்கு பதில் கிடைத்து விட்டால் சீனா வந்து அதற்கான பதில்களை நாங்கள் கொடுக்கிறோம். அப்போ இந்த உலகத்தில் வந்து அமைதியை ஏற்படுத்துகின்ற ஒரு பொய்யை கட்டவிழ்த்து பிம்பத்தை ஏற்படுத்துகின்ற நாடு எது அப்படின்னு இப்போ கேள்விகளை கேட்குறாங்க. அதனால தான் ஐயோ என்னப்பா இந்த அளவுக்குலாம் பேசிட்டாங்க, இந்த மாதிரியான ஒரு ஆடு நம்மளுக்கு தேவையா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நல்லா தானே கேட்டிருக்காங்க, கரெக்டாக தானே பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணுதில்லை. சீனாவும் ஒரு சில ஏடாகூடமான வேலைகளை செஞ்சுருக்காங்க. நம்ம அதை பற்றின வீடியோ பதிவில் தொடர்ந்து பார்த்துருக்கோம். அதாவது இந்த மேடை பேச்சு பேசும்போது ஒவ்வொரு அரசியல்வாதிகள் பேசும்போது அடடே இவர் சூப்பராக பேசுகிறாரே, ஆமாம் தானே அப்படின்னா, திரும்பி இந்த பக்கம் பேசும்போது அடடே இந்த கட்சி சூப்பராக இருக்குது, வெரி குட் வெரி குட். அந்த மாதிரி தான் இதையும் நம்ம எடுத்துக்கணும். அமேசான், நிவேடா, அமெரிக்கா, ஜப்பான் இவங்க எல்லாம் சேர்ந்து ஸ்கைநெட் அப்படின்ற ஒரு ஏஐ டெக்னாலஜி மூலிமா உருவாக்குறாங்க. குறிப்பாக ஜப்பானுடைய பிரதமர் கிஷிடா அவர்கள் அங்கே போயிருக்கார்ல, கிஷிடா அவர்கள் ஏற்படுத்திய இந்த ஒப்பந்தம் வந்து அந்த ஸ்கைநெட்ன்றதுக்காக மிகப்பெரிய ஐம்பது மில்லியன் அளவுக்கு வந்து ஒப்பந்தம் ஏற்படுத்தியிருக்காங்க. இதே அமெரிக்காவுக்கு இன்னொரு கேள்விகளை கேட்குறாங்க. எல்லாம் கரெக்டு தான் சாமி. இந்த டிஎஸ்எம்சி செமிகண்டக்டர் ப்ரொடக்ஷன் வந்து சீனாவும் taiwan உம் பெரிய அளவுக்கு கூட்டு முயற்சியில் ஏற்படுத்தியிருந்தாங்க. இப்போ சை taiwan இல் taiwan உடைய ப்ரொடக்ஷனில் சீனா இருக்கக்கூடாதுன்றதற்காக என்ன பண்ணுறாங்க, ஒட்டுமொத்த வந்து கம்பெனியும் எங்கே கொண்டு போகிறீங்க, நேராக கொண்டு போயிட்டு அமெரிக்காவுக்குள்ளே நிறுவனீங்க. ஆனால் இந்த இடத்துல அமெரிக்கா என்ன பண்ணியிருக்கு, பெரிய அளவுக்கான அமௌண்ட்டு சப்சிடியாக கொடுத்து தான் கொண்டு வராங்க. இவ்வளோ சப்சிடியில் கொடுத்து அதனால் வரக்கூடிய லாபங்கள் என்னமோ குறைவு தான். இது வந்து நம்ம டேக்ஸ் மணி தான் வேஸ்ட்டாக போகுது. இந்த இடத்துல அமெரிக்கா தனது ராஜதந்திரத்தை யூஸ் பண்ணல, அமௌண்ட்டை தான் வேஸ்ட் பண்ணியிருக்குன்ற இன்னொரு குற்றச்சாட்டுமே வந்து கொடுத்துருந்தாங்க. ஃபைனலாக இந்த வீடியோ நிறைவு பகுதியில் ஒரு மூன்று விஷயத்தை பேசிட்டு போயிடலாம். மிலை அவர் பிள்ளைகளை கொடுக்குற தொலை அப்படின்ற மாதிரி வந்து மிலை என்ன பண்ணியிருக்கிறார், அர்ஜென்டினாவுடைய அதிபர் அவர்கள் கூடிய விரைவில் நான் வந்து டெக்சாஸில் யாரை சந்திக்க போகிறேன், எலன் மாஸ்க் அவர்களை சந்திக்க போகிறேன். எலன் மாஸ்க் அவர்கள் அர்ஜென்டினாவுடைய மிகப்பெரிய உதவிக்கு அவர் தேவைப்படுகிறார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் எலன் மஸ்க் அவர்கள் கூடிய விரைவில் இந்தியாவில் கூட மிகப்பெரிய அளவுக்கான ஒப்பந்தங்கள் மேற்கொள்வதாக, மேபி எலன் மஸ்கும் ரிலையன்ஸும் இணைந்து அல்ல அம்பானியும் இணைந்து இவி இண்டஸ்ட்ரி எங்கே கொண்டு வராங்க அப்படின்ற மாதிரி வந்து கேள்விப்பட்டிருக்கேன். அது மேபி அனௌன்ஸ்மெண்ட் மேபி வரும்னு நினைக்கிறேன் நான். இந்த நியூஸ் வரும்போது அந்த நியூஸும் கசிஞ்சுது. அது எப்போ அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க என்னன்னு தெரியல. எலன் மஸ்க் வந்து ஈகர்லி வெயிட்டிங் அப்படின்ற மாதிரி வந்து போட்டிருந்தாங்க. இந்தியாவுக்குள்ளார பிஸ்னஸ் பண்ணுவதற்காக ஒரு ரெண்டு மூன்று சிட்டி வந்து அதுக்கான ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. சரி, அது அந்த பக்கம் இருக்கட்டும். லாஸ்ட்டாக என்னுடைய இரண்டு கேள்விகள். ஒரு கேள்விகள் என்ன, என்னோடய ஆதங்கமும் ஒன்று. இந்தியாவில் ப்ளூம்பர்க் பத்திரிகை என்ன சொன்னா பதினாலு பில்லியன் ஒர்த் ஆஃப் ஐஃபோன் வந்து இந்தியாவில் தயாரிச்சிருக்காங்க இந்த ஃபிஸ்கல் இயரில். அதாவது சீனாவுக்கு மாற்றாக இந்தியா பெரிய அளவுக்கு ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு மாதிரி சொன்னாங்க. எல்லாம் கரெக்டு தாங்க ஐயா. ஏன் ஐயா அந்த விலை குறைக்கல?
மேக் இன் இந்தியா, இந்தியாவுக்குள்ளே தயாரிக்கும் போது இந்த விலை குறைஞ்சிருக்கணுமா குறைஞ்சிடக்கூடாதா? நாங்கள் ஏதோ வெளிநாட்டில் ப்ரொடக்ஷன் பண்ணுறீங்க, இலக்கு இறக்குமதி வரி அதிகமாக இருக்கிறனால தான் ஆப்பிள் விலை அதிகம்னு நினச்சேன். ஆனால் ஆப்பிள்காரங்க எவ்வளோ விவரமாக இருக்கிறாங்க பாரு. இந்தியாவுக்குள்ளே நிறுவனாலும் அதே ரேட்டு தான், சீனாவில் நிறுவனாலும் அதே ரேட்டு தான். இதனால் நம்மளுக்கு என்னப்பா லாபம் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கான வேலை வாய்ப்பு உருவாக்குறாங்க அப்படின்ற ஒரு கதையை கொடுக்குறாங்க பாரு. இதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க பாஸ். எங்களுக்கு அந்த விளக்கெல்லாம் வேணாம், டவுன் டவுன் ஆப்பிள் போன் விலையை குறைங்க, அவ்வளோதான் நம்மளோட ஒரே இந்தியா. அப்படின்னா நீ எதுக்கு இந்தியாவில் தயாரிக்கிறீங்க? எங்களுக்கு தேவை பெனிஃபிட் வேணும், அவ்வளோதான் என்னுடைய இறுதி கோரிக்கையாக இருக்கிறது. இப்போ அமெரிக்காவில் என்னென்னா ரொம்ப ஃபேமஸாக இருக்கான். நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த கிட்ஸுங்களுக்கெல்லாம் லஞ்சபிள் அப்படின்ற ஒரு இந்த மாதிரி கொடுத்துட்றாங்களாம். இது வந்து ரொம்ப இப்போ வேலை சாப்பாடு செய்ய தேவையில்லை, இந்த மாதிரி ஒன்று கொடுத்தாங்கன்னா சரியாக போயிடும், குழந்தைங்க போய் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். இதனால் அது என்ன ஆகுது அப்படின்னா அதில் வந்து சோடியம் லெவலில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறனால முப்பது மில்லியன் ஸ்டூடெண்ட்டுக்கு மேலே ரொம்ப பாதிக்கப்படுறாங்களாம். பத்தாயிரம் பேரண்ட்ஸ் மேலே ஒரு சைன் பெட்டிஷன் மாதிரி போட்டு இது உடனடியாக நிறுத்துன்றாங்க. இந்த இடத்துல உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் வரும், ஏன் பேரண்ட்ஸ் சைன் பண்ணுறாங்களே அவங்களே சாப்பா சாப்பாடு செய்யாமல் கொடுத்து விடலாம்ல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இதில் இன்னொரு ட்விஸ்ட்டுமே இருக்குது. பள்ளிக்கூடங்கள் அவங்க லஞ்ச் கொடுக்குறாங்க நிறைய பள்ளிக்கூடங்கள்லேயே, அந்த லஞ்சில் வந்து இதை டைரெக்டாகவே ப்ரொவைட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க இந்த ஒரு தகவல். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.